அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு களத்தில் இறங்கிவிட்டான் குரு, இனி நடக்க இருப்பதை தவிர்க்க முடியாது, இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்று பார்க்கும்போது முழு சுபகிரகமான குரு அஷ்டமத்தில் நுழைகிறாருங்க. அவர் அஷ்டமத்தில் நுழைந்தாலும் கூட இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக 5இல் சனியும் 6இல் ராகுவும் இருப்பது அமோகமான மாற்றத்திற்கு நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு வித்திடுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே அஷ்டமத்தில் சென்று மறையக்கூடிய குருவின் அமைப்பால் சிரமம் இல்லை. ஆனால் அதே சமயம் குருவினுடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக 2, 4, 12 ஆகிய இடங்களை குரு பார்க்கிறாருங்க. தனஸ்தானம், சுகஸ்தானம், விரயஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குருவால் இந்த இடங்களில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் விலகி நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. பொதுவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு எந்த நிலையில் சஞ்சரித்தாலும் நன்மையை தவிர தீமையோ தோஷத்தையோ ஏற்படுத்த மாட்டார். ஏனென்றால் 9 கிரக நிலைகள்ல குரு மட்டும்தான் தோஷமற்றவர். அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக திகழக்கூடியவர் அவர் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் களத்தில் இறங்கிவிட்டார் என்றே சொல்லலாம். ஏனென்றால் அது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் நுழைகிறாருங்க குரு. இனி நடக்க இருப்பதை தவிர்க்க முடியாது என்று பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளன. ஏனென்றால் பொதுவாக குரு அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய முழு சுப கிரகமாக இருந்தாலும் கூட அவரது சஞ்சார அமைப்பு சற்று சாதகமற்று இருக்கும்போது அவரால் கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். ஏனென்றால் மற்ற கிரகநிலைகள் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளும் தடைபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தற்போது தனது பகை கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குரு களத்தில் இறங்கிவிட்டார் என்றே சொல்லலாம். ஏனென்றால் அப்படிப்பட்ட அளவிற்கு பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பொதுவாக குரு ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியும் செல்வ செழிப்பையும் நிறைந்து கொடுப்பாருங்க. இந்த 6 இடங்கள்ல அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் கூட பரிகாரம் மூலம் அவற்றை நிவர்த்தி செய்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதே சமயம் குரு ஜென்மம் 3, 6, 8 மற்றும் 12 ஆகிய இந்த 5 இடங்கள்ல அமர்ந்திருக்கும் போது ஜென்மத்தில் இருக்கும் போது மட்டும்தான் சற்று சிரமம் அதீதமாக இருக்கும். ஏனென்றால் ராமர் வனவாசம் சென்றது ஜென்மத்தில் குரு இருக்கும் போது மட்டும்தான். இவங்களுக்கு அப்படி சில சூழ்நிலையில குரு நன்மை செய்ய இயலாத ஒரு அமைப்பில் இருக்கும் போது அது பகை கிரகமான ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு ஏற்படலாம். ஆனால் வெகுவளவில் மற்ற கிரக நிலைகளின் அமைப்பு சாதகமாக இருந்தால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மையும் சஞ்சார அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை தான் குரு களத்தில் இறங்கிவிட்டார் என்று உறுதிப்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக கன்னி, விருச்சகம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளை மிகவும் வலுவாக தனது சுப பார்வையால் 5, 7, 9 ஆகிய இடங்கள் மூலமாக பார்க்கிறாருங்க. இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வெவ்வேறு இடங்கள்ல குருவின் சுப பார்வை பதிவதால் இந்த தருணத்தில் அந்த இடத்திற்கு ஏற்றாற்போல் மிக அற்புதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. மட்டுமல்லாது குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. குருவிற்கு சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் பார்க்கப்படுகின்றன. குரு புதனையும் சுக்கிரனையும் தனது பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் புதன் மற்றும் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் குருவை சமகிரகமாக பார்க்கின்றன. அது மட்டுமல்லாது 9 கிரகங்களில் பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். தனது பார்வையில் மற்றவர்களை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட மற்ற எவருமே குருவை பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதால் தான் அவர் வானியலின் அரசன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. ஜோதிடத்தின் தலைவன் என்றும் மிக வலுவான மனித வாழ்வுல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் குரு பெயர்ச்சியானது மிக உன்னிப்பாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொரு ஆண்டுகள் அமர்ந்து சஞ்சரிப்பாருங்க. தனது ஒரு முழு சுற்றை நிறைவு செய்வதற்கு 12 ஆண்டுகள் எடுத்துகிறார். எனவேதான் 12 ஆண்டுகளுக்கு மிக பெரிய அளவுல சிரமமோ துன்பமோ ஏற்படாது. அதை தாண்டி மகிழ்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அப்படிப்பட்டவர் இந்த தருணத்தில் ரிஷபராசியில் சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சௌகரியத்தை, ஆடம்பரத்தை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபத்தில் அமர்வதால் செல்வ செழிப்பும் வசதி வாய்ப்பும் மன அமைதியும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் வாழ்க்கையில் வறுமையை விரட்டி சிறந்த வளம் பெறுவதற்கு நல்ல பல வாய்ப்புகளை மிக அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் குரு களம் இறங்கியிருக்கிறார் என்றே சொல்லலாம். எனவேதான் இனி நடக்க இருப்பதை தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல விஷயங்கள் மிக சிறப்பாக நடைபெறப் போகின்றன. அதிலும் குறிப்பாக குரு உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது அனைத்திலுமே அதீத நன்மை ஏற்படுங்க. கடகராசியில் உச்சம் பெறுகிறார். ஆனால் குரு வலுவிழந்து சஞ்சரிக்கும் போது சிரமம் ஏற்படுங்க, நீச்சம் அடைகிறது, மகர ராசியாக பார்க்கப்படுகிறது. ஆட்சி பலம் பெற்றால் அபரிவிதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. தனுசிலும் மீனத்திலும் அவர் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. ஆனால் தனது பகை கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிக்கும் போது நிச்சயமாக குரு களம் இறங்கிவிட்டார் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான பல நிகழ்வுகளையும் மாற்றங்களையும் திருப்பத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உண்டு. தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய், சூரியன், சந்திரன் போன்ற கிரகநிலைகளில் சஞ்சரிப்பதை விட பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் பல்வேறு வகையில அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார் என்றே சொல்லிவிடலாம். மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் அவற்றுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது குருவால் கிடைக்கக்கூடிய நன்மைகளிலும் அபரிவிதமான மாற்றம் ஏற்படுங்க. மற்ற கிரகநிலைகள்ல வக்ரம், அதிசாரம் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டாலும் கூட அதிசார பயிற்சியானது குருவிற்கு ஏற்படாத ஒன்றாகவும், அதே சமயம் வக்ரகதியில் திரும்பினாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தாத முழு சுபகிரகமாக இருப்பவர்தான் நிச்சயமாக குரு பகவான் என்றே சொல்லிவிடலாம். அப்படிப்பட்ட சிறப்புகளை வாய்ந்த குரு இப்படி வலுவாக தனது பகை கிரகமான ரிஷபராசியில் களம் இறங்கி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்பம், உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி அமைகின்றன என்பதை பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு சகாயமற்றவராக இருப்பவர் குரு. அவர் அஷ்டமத்தில் மறைவதால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. அது மட்டுமல்லாது அவர் முழு சுப கிரகமாக இருக்கிறார். எனவே அஷ்டமத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் பெரிய அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தி விடாது. அதே சமயம் 3 மற்றும் 6ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு அஷ்டமத்தில் மறைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருப்பதால் பல அதிர்ஷ்டமும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கும். குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளும் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் குரு பகவான் அஷ்டமத்திற்கு சென்றாலும் குடும்ப ரீதியாக ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறையுங்க. குடும்ப சார்ந்த சூழ்நிலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் அவை அனைத்தும் பெரிய அளவிற்கு பிரச்சனையை ஏற்படுத்தாமல் உடனடியாக தீர்வு காணப்பட்டு மகிழ்ச்சி இரட்டிப்பாகக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு. விவாக முயற்சிகள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே பரஸ்பர அன்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் வாழ்வில் நிறைந்து கிடைக்குங்க. எதிர்பார்த்தபடியே பல சுப நிகழ்வுகளை நிச்சயமாக நடத்தலாம். உத்தியோக ரீதியாக சனி மிக வலுவாக 5இல் இருக்கிறாருங்க. பணிச்சுமை அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதியம், பதவி உயர்வு உள்ளிட்ட பல பணிகள் மிக சிறப்பாக நடைபெறும். இந்த தருணத்தில் சிறந்த முன்னேற்றத்தை மிக சிறப்பாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. விருப்பமின்றி சில மாறுதல்கள் ஏற்பட்டாலும் அவை உங்களுடைய எதிர்கால நலனை மிக சிறப்பாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கின்றன. தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக எதை செய்தாலும் திட்டமிட்டு அளவான முதலீடோடு செய்தால் நிச்சயமாக நல்ல பலன் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு.
உங்களுடைய உற்பத்தி சார்ந்த விஷயங்கள்ல புதிய ஆர்டர்கள் மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. சந்தை நிலவரமும் சற்று சாதகமாக அமையும். கலைத்துறையின் அதிபதியாக ராசியின் அதிபதி மிக வலுவாக இருக்கிறார். குரு அஷ்டமத்தில் மறைந்திருந்தாலும் கூட புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி நிச்சயமாக வரும். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் மிக சிறப்பாக கிடைக்கும். ஆனால் அஷ்டமத்தில் குரு இருப்பதால் லாபத்தை பெறுவதற்காக கடினமாக உழைக்க வேண்டிய தருணமாகவும் சக்திக்கு மீறிய பல செயல்களை செய்யக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. ஓய்வில்லாமல் உழைத்தாலும் கூட அதற்கான நல்ல பலன் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவேதான் அரசியல் துறையிலும் செல்வாக்கு மிகுந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய அடிப்படை தேவைகள் நிச்சயமாக பூர்த்தியாகுங்க. ஆனால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடி சந்தை நிலவரம் சற்று சாதகமாக இல்லாமல் மாறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்கூட்டியே திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சில விரய செலவுகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. எனவே புதிய நிலம், பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற பணிகளில் விரய செலவுகளை மேற்கொள்ளலாம். அவை நல்ல பலனை பெற்றுத்தரும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் சில பல நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும். ஆனால் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் தேவை. என்றால் குரு அஷ்டமத்தில் இருப்பதால் சின்ன சின்ன உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் வரலாங்க. ஆனால் அதே சமயம் மனதை நெகிழ்ச்சி செய்யக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். அதில் எந்த விதமான தடையும் இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் முதல் 3 மாதம் குரு பயிற்சி துவங்கி முதல் 3 மாதம் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலன் உங்களுடைய வாழ்வில் மிகவும் அற்புதமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.